Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி முட்டைக்கோஸ் பால் கறி ரெசிபி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸில் இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்தோடுமே அருமையாக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது இடியாப்பம் ஆப்பத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது, ஒரு ரெண்டே விசில் தாங்க. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க இந்த டிஃப்ரெண்ட்டான ஈஸியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் மசாலா அரைச்சிக்கலாம். 2 பத்த அளவுக்கு தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு இதோட ஒரு 5-6 முழு முந்திரி சேர்த்துக்கங்க. உடச்ச முந்திரியாக இருந்ததுன்னா ஒரு 10 சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மைய திக்கான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சேர்த்து சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு பிரிஞ்சலை, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. இந்த சைடிஷில் நம்ம மிளகாய் தூள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாயோட காரம் தான். நம்ம மசாலா அரைக்க பார்த்து 2 மிளகாய் சேர்த்துருக்கோம். கூடவே 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வதக்க பார்த்தே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இது கூட 2 பழுத்த பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கி எடுத்து இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துட்டு கூடவே இந்த சைட் டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கங்க. தேங்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 200 ml கிட்ட தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் 200 ml அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தான் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடுங்க. சரியாக 4 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது.
இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான பதம் வந்த பிறகு இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு 300 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் சாப்பரில் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கையால் கட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவிக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. முட்டைக்கோஸ் வெந்த பிறகு தண்ணீர் பிரிஞ்சு வரும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு கடைசியாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி புதினா இருந்ததுன்னா பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். இப்போ அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வரவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. 2 விசில் வந்தாலே போதும், நல்ல மணமான சுவையான முட்டைக்கோஸ் பால் கறி ரெடி ஆகிடும். இப்போ 2 விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் திறந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெடி ஆகிடுது. பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்ல சூப்பரான சுவையில் முட்டைக்கோஸ் பால் கறி ரெடி. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், 10 சப்பாத்தி பூரி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இட்லியோட சாதத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். சூப்பராக பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இடியாப்பம் செஞ்சாலும் சரி, ஆப்பம் செஞ்சாலும் சரி, மறக்காமல் இந்த முட்டைக்கோஸ் பால் கறி ரெசிப்பியை கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஈஸியாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.